திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம நேத்து வரைக்கும் திருவாய்மொழியோட பதவுரை அனுபவிச்சுன்னு வர ஆரம்பிச்சிருக்கோம். நேத்திலேருந்து திவ்யார்த்த தீபிகையிலேருந்து நம்ம பிபி அண்ணங்கராச்சார் சுவாமி எழுதினது அதை அப்படியே நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி எளிய விளக்கு வரை வந்து பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் 10க்கும் பார்த்துட்டோம், செகண்ட் 10க்கும் பார்த்தாச்சு. பதவுரை தெரிஞ்சா ஒரு ஒரு பாசுரமும் நம்மளால நன்னா அன்வயிக்க முடியறதுன்னு நம்மளுக்கே தெரியுது. இன்னைக்கு முதல் 10ல உயர்வர உயர்நலம் பதிகத்துல 6வது பாசுரம். நின்னனர் இருந்தனர், நின்னனர் இருந்தனர், கிடந்தனர் திரிந்தனர், நின்னிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர், என்னுமோர் இயல்பினர் என நினைவு அரியவர், என்னுமோர் இயல்பொடு நின்ன வெந்திடரே. ரொம்ப அழகான பாசுரம். நிற்பவர்கள், இருப்பவர்கள், கிடப்பவர்கள் எல்லாமே நின்னனர், இருந்தனர், கிடந்தனர், திரிந்தனர் வந்து திரிபவர்கள். ஆக இப்படிப்பட்டவர்களுடைய நிற்றல், இருத்தல், கிடத்தல், திரிதல் ஆகிற பிரவிற்த்தி எல்லாம், பிரவிற்த்திக்கெல்லாம் அப்பெருமானுடைய அதீனமே. இது எல்லாம் நடக்கிறது எல்லாம் பெருமாளோட அதீனம்ன்றார். அடுத்தது நின்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர், இதோட ஆப்போசிட் நில்லாதவர்கள், இராதவர்கள், அப்புறம் வந்து கிடவாதவர்கள், திரியாதவர்கள், இது எல்லாமுமே நிவிருத்தி. ஃபர்ஸ்ட் சொன்னது பிரவிற்த்தி எல்லாமே பெருமானோட அதீனத்தால நடக்கிறது. அடுத்த சொன்ன நிவிருத்தி எல்லாமே பெருமானோட அதீனம் தான் அப்படின்னு காமிக்கிறார். என்றும் எப்பொழுதும் ஓர் இயல்பினன் என நினைவு அறியவர், ஒரே விதமான இயற்கையை உடையவன் என்று நினைக்க முடியாதவரும் அவரே. அவர்தாம் யாவரெனில் என்றும் எப்பொழுதும் ஓர் இயல்போடு நின்ற ஒரே விதமான இயற்கையோடு கூடியிருக்கிறவராய் திடமான, எந்திடர் சொல்றோம் இல்லையா, வெண்திடர், திடமான பிரமாணத்தினால் சித்தரான நம்முடையவர் அப்படின்னு எம்பெருமான ரொம்ப அழகா எப்படி லீலா விபூதியோட ஸ்வரூபம், லீலா விபூதி ஸ்வரூபமும் வைலட்சண்யமும் எம்பெருமானுடைய அதீனம் என்று காமிச்சு கொடுக்கிறார் அப்படின்னு சொல்றாரு ஆழ்வார். இதுல அந்த காமிச்சு கொடுக்கறதுல எப்படி ஸ்பிளிட் பண்ணி முடியவர்கள் என்னெல்லாம் முடியறதோ அதுவும் எம்பெருமான் அதீனம், எதெல்லாம் முடியலையோ அதுவும் எம்பெருமான் அதீனம்னு காமிச்சிருக்காரு. அடுத்த பாசுரம். திடவிசும் வெறிவழி நீர் நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவை அவை தோறும் உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே.
ரொம்ப அழகான பாசுரம். திடம் உறுதியான, விசும்பு ஆகாசம் என்ன, எரி அக்னி என்ன, எல்லா இதுவும் கொண்டு வந்துடுறார். வழி வாயுவென்ன, நீர் ஜலம் என்ன, நிலம் பூமி என்ன, இவை மிசை ஆகிய இவற்றை ஆதாரமாக கொண்டு படர்பொருள் முழுவதுமாய் படர்ந்த பதார்த்தங்கள் யாவும் தானாம்படி அவற்றுக்கு உபாதானமாய் அவற்றை உண்டாக்கி, உபாதானம்னா ஒரு மீனிங், ஒரு சோர்ஸ், அவற்றை உண்டாக்கி அவை அவை தோறும் அந்தந்த பதார்த்தங்கள் எல்லாவற்றிலும் உடல் மிசை உயிரென சரிபதத்தில் ஆத்மா வியாபித்தது போல, எப்படி நம்மளுக்குள்ள ஆத்மா வியாபிச்சுன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கரந்து மறைந்து எங்கும் பரந்து உள்ளிலும் வெளியிலும் வியாபித்து சுடர்மிகு சுருதியுள் உளன் தேச பொலிந்த வேதத்தில் உள்ளவனான எம்பெருமான் இவையுண்ட சுரன் சம்ஹார காலத்தில் இவற்றையெல்லாம் தன் பக்கலிலே ஆக்கிக் கொள்ளும் தேவனானவன் அப்படின்னு எம்பெருமான ரொம்ப அழகா இது பண்றா. இதோட வியாக்கியானம் வந்து எல்லாரும் டைம் கிடைக்கும் போது படிக்கணும். எப்படி எம்பெருமானே நியாமகன், எப்படி எம்பெருமானே எல்லாத்துக்கும் சொல்லப்படுறவன், எல்லாமே எம்பெருமான் அப்படின்றது அந்த சமானாதிகரணம் அந்த இதை எடுத்து இங்க ரொம்ப அழகா வியாக்கியானம் இருக்கு இதுக்கு, இந்த பாசுரத்துக்கு. நம்ம அடுத்த பாசுரம். சுரர் அறிவரு நிலை விண் முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன் புறமொரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து அரணயனென உலகழித்து அமைத்துளனே. அதோட ரசமான பாசுரம் இது. சுரர் அறிவரு நிலை, பிரம்மன் முதலிய தேவர்களுக்கும் அரிய ஒண்ணாத நிலைமையை உடையத்தான விண்முதல் முழுவதும் மூல பிரகிருதி முதலாக உள்ள மூல பிரகிருதி முதலாக உள்ள சகல வஸ்துக்களுக்கும் வரன் முதலாய் சிறந்த காரணபூதனாய் அவற்றையெல்லாம் படைத்தவனாயும் அவை முழுதும் உண்ட அவற்றையெல்லாம் பிரளய காலத்தில் திருவயிற்றிலே வைத்து நோக்குபவனாயும் உள்ள பரபரன் பரம்புருஷன் அரண் என ருத்ரமூர்த்தியின் உருவத்தை தரித்தவனாகி, ருத்ரமூர்த்தியின் உருவத்தை தரித்தவனாகி ஒரு மூன்று புறமெரித்து இணையில்லாத திரிபுரங்களை திருத்தும் திரிபுரங்களை தரித்தும் அடியேன் உலகு அழித்து உலகங்களை அழித்தல் செய்யும் அயன் என நான்முகக் கடவுள் என்னும்படியாக நின்று அமரர்க்கும் அறிவியந்து தேவர்களுக்கு ஞானத்தை கொடுத்தும் அறிவியந்து உலகு அமைத்து உளனே வரும் இல்லையா, அழித்து அமைத்துள்ளனே. அதுக்கு உலகங்களை படைத்தல் செய்யும் அவர்களுக்குள்ளே ஆத்மாவாய் இருக்கும் அவன் அப்படின்றது எம்பெருமானுக்கு. இந்த பாசுரத்தோட விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிசயமா காமிச்சிருப்பா. எப்படி ஏன் வந்து இந்த விசிஷ்டாத்வைத்தம் அதுக்கும் நம்ம சம்பிரதாயத்துக்கும் எந்த ஒரு புற மதத்தவர்களுக்கெல்லாம் எப்படி வந்து தனியா ருத்ரன் அவனே வந்து எல்லாம் திரிபுரம் அழித்தவன் அந்த இதெல்லாம் சொல்றா இல்லையா, திருஷ்டாந்தம் எல்லாம் அதெல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து இங்க வந்து ரிலேட் பண்ணி எப்படி எம்பெருமான் தான் அவ எல்லாராகமும் இருக்கா, எம்பெருமான் தான் ருத்ரன் பிரம்மனுக்கும் உள்ள வந்து ஆத்மாவா இருக்கா அப்படின்னு பெரிய வியாக்கியானம் இதுக்கு. வேதாந்தங்கள்ல எப்படி சித்திப்பவனும் எம்பெருமானே என்று அனைத்துக்கும் ஆத்மாவாய் நிற்பவனும் அவனே என்று எப்படி ஒத்தனே எல்லாத்துக்கும் இருக்கலாம். அதே மாதிரி மத்த திருஷ்டாந்தங்கள் இருக்கும்போது எப்படி வந்து தேவர்களையும் சரி பிரம்மனையும் சரி ருத்ரனையும் சரி எப்படி நம்ம வந்து அவாள்குள்ளேயும் ஆத்மாவா எம்பெருமான் தான் இருக்கான்னு ரொம்ப கிளியரா ஃபர்ஸ்ட் பதிகத்திலே இந்த 8வது பாசுரத்துல ரொம்ப அழகா விளக்கியிருப்பார் ஆச்சாரியர். அடுத்தது இந்த பாசுரம் பார்த்துடலாம். உளனெனில் உளன் அவனுருவம் இவ்வுருவுகள், உளநலன் எனில் அவன் அருவம் இவ்வருவுகள், உளனென இளனென இவை குணம் உடைமையில் உளனிரு தகைமையோடு ஒழிவிலன் பரந்தே. இது வந்து உளனெனில் இருக்கா இல்ல எல்லாம் யாரா இருந்தாலுமே ஈஸ்வரன் உண்டான் என்று இருக்குன்னு சொல்றவாலும் சரி, உளன் அலன் எனில் ஈஸ்வரன் இல்லை என்று நாஸ்திகர்கள், அங்க ஆஸ்திகர்கள் இங்க நாஸ்திகர்கள் சொன்னாலும் சரி, உளன் என்னன்னா கடைசியில பாயிண்ட் இருக்கான், ஈஸ்வரன் உண்டான் என்பதாகவே தேரும் அப்படின்னு அழகா சொல்றார். உளனென இளனென இவை குணம் உடைமையில் இல்லையா, இது வந்து எதுவா இருந்தாலுமே எம்பெருமானோட குணத்தை வச்சுட்டு தான் இது. இந்த ஃபர்ஸ்ட் பதிக்குமே அப்படித்தானே பராத்பரன்னு நிர்ணயம் பண்றாள் இல்லையா, பரத்துவத்தை குணத்தினாலதான், எல்லா கல்யாண குணத்தினால்தான் பராத்பரன்னு சொல்ற. அதுதான் இங்க காமிச்சிருக்கா. இவ்வுருவுகள் அவ்வுருவுகள் உருவம் உடையன வாயும் உருவம் இல்லாத வாயும் இருக்கின்ற உலகப் பொருள்கள் யாவும் அவன் உருவம் அவன் அருவம்.
அப்பெருமானுக்கு ஸ்தூல், இங்க வந்து ரொம்ப அழகா ஸ்தூல சூக்ஷ்ம சரீரத்தை கம்பேர் பண்றா. உருவம் இருக்கு உருவம் இல்லை அப்படின்னு. இரு தகைமையோடு, இரண்டு தன்மையோடும், என்ன தன்மை? அதாவது ரூபியும் அரூபியுமான, ரூபி ஃபார்ம் இருந்தாலும் சரி ஃபார்ம் இல்லைனாலும் சரி, ஸ்தூல சரீரம் சூக்ஷ்ம சரீரம் வடிவாக கொண்டு ஒழிவிலன் பறந்து உளன் திருப்பி லிங்க் பண்றாங்க. என்னது? எல்லா காலங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா வஸ்துக்களிலும் சித்திப்பவன் யாரு அப்படின்னு பார்த்தா அந்த எம்பெருமானே அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார் ஆழ்வார். அடுத்தது நம்ம 10ம் 11ம் நாளைக்கு பார்க்கலாம். அடியன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.